ஆண்டாளின் செல்லக்கிளி. கொஞ்சும் ஆண்டாளின் கிளிக்கு பெயர் கல்யாண கிளி. அரங்கனுக்கு கிளியை கொண்டு தூது அனுப்பினாள் ஆண்டாள். தூது சென்று வந்த கிளியிடம் உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று ஆண்டாள் கேட்க, கிளியும் உங்கள் கையில் நான் என்றும் இருக்க அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டமைக்கு இணங்க ஆண்டாள் கையில் கிளி எப்பொழுதும் இருப்பது ஐதீகம். அரங்கனிடம் காதல் தூது சென்றதால் இந்த கிளிக்கு கல்யாண கிளி என்று பெயர் வந்தது. இதை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் பிரத்யேகமாக தினமும் செய்கிறார்கள். அதற்கென்றே ஒரு குடும்பத்தினர் கோவிலுக்கு அருகில் வசிக்கிறார்கள். சுத்தமான வாழைநார் மற்றும் மரவள்ளி கிழங்கின் இலைகளை கொண்டு இந்த கிளியின் உடலும் முகமும் வடிவமைக்கிறார்கள். 7 இலை என்று சொல்லப்படுகின்ற மரவள்ளி இலை கிளியின் உடலுக்கும் நந்தியாவட்டை இலைகளை கிளியின் இறக்கைகளுக்கும் பயன்படுத்துகிறார்கள். கிளி உருவாக பயன்படுத்தப்படுகிற சிறிய மூங்கில் குச்சிகளை அந்த இலைகள் மறைத்து விடுகின்றன. கிளி அமர்ந்திருப்பது போல காண்பிப்பதற்கு நந்தியாவட்டை பூக்களே கிளியின் கால்களாக அமைக்கப்படுகின்றன. இறக்கைகளுக்கு முதலில் பனை ஓலையும் அதன் மேல் இலைகளுக்கு போர்த்தப்படுகின்றன. கிளியின் வால் பகுதிக்கு வெள்ளை அரளி மற்றும் செவ்வரளி மொட்டுக்கள் உபயோகப்படுத்தப்படுகின்றன. கிளியின் கண்கள் பளிச்சிட காக்காய் பொன் என்கிற பொருளை உபயோகிக்கின்றனர். சிவப்பு நிற மாதுளம் பூ கிளியின் மூக்கிற்கு பயன்படுத்தப்படுகிறது. இவ்வாறான ஒரு கிளியை தயாரிக்க 4 மணி நேரம் ஆகிறது. தினமும் அந்த குறிப்பிட்ட குடும்பத்தினர் இவ்வாறு பிரத்யேகமாக தயாரிக்கும் கிளியை மாலை நேரம் பூஜையின் போது ஆண்டாளுக்கு சாற்றுகிறார்கள். திருமலையிலும் திருவரங்கத்திலும் நடக்கும் பிரம்மோற்சவ காலங்களில் ஆண்டாளுக்கு சாற்றப்பட இக்கிளிதான் இங்கிருந்து பிரத்யேகமாக எடுத்துச் செல்லப்பட்டு பெருமாளுக்கு சாற்றுவார்கள். இது தவிர்த்து அதே மாதிரியான கிளிகள் அங்கு பலரால் தயாரிக்கப்பட்டு விற்கப்படுவதும் உண்டு. இதை வாங்கி வைக்க திருமணம் கைகூடும். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். நன்றி.